శ్రీమన్నారాయణ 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 నీ శ్రీపాదమే శరణు.
தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் சென்னைக்கு அருகிலுள்ள திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் Devadhanam என்கிற கிராமத்தில் உள்ள Vada Srirangam என்று சொல்லப்படும் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ அரங்கநாதர் Perumal ஆலயத்திற்கு சென்றோம். செல்லும் வழியெங்கும் பச்சை பசேல் என்று செழிப்புடன் இருக்கும் இப்பகுதியை பார்த்து சாளுக்கிய மன்னன் வியந்து இந்த இடத்தில் ஆலயத்தை கட்டியதில் ஆச்சரியமில்லை என்றே தோன்றியது. ஆம், நம்மை போலவே சாளுக்கிய மன்னன் இவ்விடத்தை பார்த்து வியந்து இவ்விடத்தில் ஆலயத்தை அமைத்திட நினைத்தார். அதனாலேயே அவரின் மனதிற்கு மிகுந்த நெருக்கமான ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை ஸ்ரீ ரங்கநாயகி சமேதராக எழுந்தருளச் செய்து ஆலயத்தை கட்டியுள்ளார் என்று இந்த பகுதியில் வாழும் மக்கள் கூறுகின்றனர்.
வட ஸ்ரீரங்கன் பேர். ரங்கநாத Perumal. ஸ்ரீரங்கம் போய் நம்ம பார்க்கறதுக்கு முடியாத ஒரு காலகட்டங்கள்ல இங்க பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக மன்னர்கள் காலத்துல அவங்க கனவுல வந்து Perumal காட்சி கொடுத்ததாகவும் அந்த கனவுல வந்ததை அப்படியே உருவமாக்கி கொடுத்ததா ஒரு ஐதீகம்.
Vada Srirangam என்று பக்தர்களால் அழைக்கப்படும் இந்த திவ்ய கஷேத்திரத்தில் சாலக்கிராம கல்லால் ஆன 18 அடி நீளத்தில் 5 அடி உயரத்தில் 5 தலை கொண்ட ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் ஸ்ரீனிவாச Perumal காட்சி தருகிறார்.
తెలియలేరు రామ భక్తి మార్గమును తెలియలేరు రామ భక్తి మార్గము ఇలనెంతట
முதலில் நாம் ராஜகோபுரத்தை தரிசனம் செய்கையில் அதில் அமையப்பெற்றிருக்கும் சிற்பங்கள் நம்மை பிரமிக்க வைத்தன. அதில் பள்ளி கொண்ட பெருமாளின் இரு பக்கங்களிலும் 10 அவதாரங்கள் மற்றும் ஆழ்வார்கள், கருடாழ்வார் போன்றவர்களின் சிற்பங்கள் அமையப்பட்டிருந்தன.
కలువరించే రేగా ఆని రామ భక్తి మార్గము. వెగలే జినిడ మురిగే పోతి పూసి వెగలే జినిడ మురిగే పోతి పూసి వెగలే జినిడ మురిగే పోతి పూసి
ஆலயத்தில் கொடிமரமும் அதன் அருகிலேயே கருடாழ்வார் சந்நிதியும் உள்ளது.
పోతి పూసి వెళ్ళనే చివెడికి శ్లాఘనీయులే వెళ్ళనే చివెడికి శ్లాఘనీయులే బాగా వైగము.
அடுத்ததாக ஆஞ்சநேயரை தரிசனம் செய்துவிட்டு உள்ளே சென்றால் துவார பாலகர்கள் நம்மை வரவேற்கிறார்கள். அவர்களை தாண்டி சென்றால் வலதுபுறத்தில் 12 ஆழ்வார்கள், மணவாள முனிவர், ராமானுஜர் மற்றும் தேசிகர் ஆகியோர் சேவை சாதிக்கின்றனர். ஆலயத்தின் கருவறையில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை போன்று ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் மரக்காலை தலையணையாக்கிக் கொண்டு ஸ்ரீ ரங்கநாத Perumal பள்ளி கொண்ட நிலையில் காட்சியளிக்கிறார். இவரின் நாபியிலிருந்து பிரம்மன் காட்சியளிக்கிறார். Sri Devi Bhoo devi தாயார் இருவரும் களைப்பில் இருக்கும் பெருமாளுக்கு காலை பிடித்தபடி சேவை சாதிக்கின்றனர். அவரின் திருவடியை சேவித்தவாறு தும்புரு மகரிஷியும் பக்த ஆஞ்சநேயரும் காட்சி தருகின்றனர்.
நாபியிலிருந்து தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மா சேவை சாதிச்சுட்டு இருப்பா. Sri Devi பூமாதேவி நாச்சார் Perumal கடைப்பில் படுத்துட்டு இருக்கிறதால அவர் காலை பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க Sri Devi யும் பூமாதேவியும். தும்புருவரும் பக்த ஆஞ்சநேயரும் Perumal ஐ தவம் பண்ணிட்டு சேவை சாதிச்சுட்டு இருப்பாங்க அவருடைய திருவடியில. சாலை கிராமம் அப்படின்ற விசேஷமான கல், அந்த கல்லிலேயே Perumal ஐ முழுக்க பண்ணியிருப்பாங்க.
Perumal உக்கு இடதுபுறம் Ranganayaki Thaayar மற்றும் அருகில் Chakkarathalwar, ஆண்டாள் அவர்களுக்கு தனித்தனி சன்னதி உள்ளது. Devadanam என்ற இந்த அழகிய கிராமத்தை தேவர்களுக்காக தானம் கொடுக்கப்பட்டதாகவும், ஆகவே அனைத்து தேவர்களும் இங்கு Perumal ஐ நினைத்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
Devadanam என்கின்ற பேர் இங்கே ஏன் வந்ததுன்னா, தேவர்களெல்லாம் குடியிருந்து, தேவர்கள் குடியிருந்து Perumal ஐ பூஜித்ததால Devadanam அப்படின்னு வந்ததா ஒரு ஐதீகம்.
சாளுக்கிய மன்னன் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்து வந்தபோது ஸ்ரீரங்கத்தில் உள்ள Perumal ஐ கண்டு அவர் அழகில் மயங்கி அதை போன்ற ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைத்தாராம். ஒரு சமயம் இப்பகுதி வழியாக வந்த சாளுக்கிய மன்னன் ஸ்ரீரங்கத்தைப் போல பச்சை பசேல் என்று இருந்த இந்த இடத்தில் Perumal உக்கு கோவில் கட்ட தீர்மானித்துள்ளார். அச்சமயம் அங்கு ஒரு விவசாயி நெல் அறுவடை செய்யப்பட்டு கதிரடிக்கப்பட்டு போடப்பட்டிருந்த நெல்மணிகளை மரக்கால் கொண்டு அளந்து கொண்டிருந்தார். அரசர் அவரிடம் இப்பகுதி குறித்து விசாரிக்க நினைக்கையில் திடீரென அந்த விவசாயி மறைந்துள்ளார். மன்னன் விவசாயியை தேடிய சமயம் பெரும் களைப்பின் காரணமாக மரக்காலை தலைக்கு வைத்து சயன கோலத்தில் விவசாயி படுத்திருந்தாராம். அந்த விவசாயி உருவத்தில் Perumal மன்னனுக்கு காட்சி கொடுத்து மறைந்தார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த மன்னன் இவ்விடத்தில் ஆலயம் கட்ட எண்ணி நேபாள நாட்டிலிருந்து சாலிகிராம கல்லை கொண்டு வந்து Perumal தனக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே போன்று சிலையை வடித்து வழிபட்டு வந்துள்ளார். ஸ்ரீரங்கத்தில் ஆலயம் பெரியது, மூர்த்தி சிறியவர். இங்கு மூர்த்தி பெரியவர், ஆலயம் சிறியது. ஸ்ரீரங்கம் சென்று வழிபட முடியாதவர்கள் வட ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் இத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்யலாம். இத்தலத்தை சுக்கிரத்தலமாக விவரிக்கின்றனர்.
முதல் முதல் கடவுள் அப்படின்னு பார்த்தாக்கா நமக்கு இந்த Perumal தான், ரங்கநாதர் தான். அவரிலிருந்து அவதரித்தவங்க தான் மற்ற எல்லாருமே. அதனால பரிகாரம் ஸ்தலம் அப்படின்னா திருமணத்துக்கு எல்லாமே எல்லா Perumal இதுக்குமே உகந்த பெருமாளா இவர் தான் எழுதிருக்கார். அதாவது திருமண தடை, நமக்கு வந்து புத்திர பாக்கியம், வேலைகள் ஏதாவது ஸ்தலத்துக்காகவோ எதுவாக இருந்தாலும் இங்கே வெள்ளிக்கிழமை இவருக்கு சுக்கிரஸ்தலம்னு பேர். அந்த சுக்கிரனுடைய அதிதேவதைன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரனுடைய அதிதேவதைன்றதால வெள்ளிக்கிழமை வந்து இவரை சேவிச்சா ரொம்ப விசேஷமா இருக்கும். அதனால தாயாருக்கும் உகந்தது வெள்ளிக்கிழமை, பெருமாளுக்கும் உகந்தது வெள்ளிக்கிழமைன்றதால வெள்ளிக்கிழமை 7 வாரங்கள் இல்லை 9 வாரங்கள் 11 வாரங்கள் இந்த மாதிரி கணக்கு வைத்து நெய் விளக்கு ஏற்றிட்டு பெருமாளை சேவிச்சு வந்தா நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
మగువారిని ముఖము ఇక చిన్నతనదేమో మగువారిని ముఖము ఎరగనయున్నాను వగగాసారి ఎరగనయున్నాను వగగాసారి నీకిది మేర గాదే బలము
ஸ்ரீரங்க பெருமாளை போன்றே இருக்கும் அரங்கநாதரையும் ரங்கநாயகியையும் வாழ்வில் ஒரு முறையாவது பக்தர்கள் வந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. சென்று வருவோமா?
వామేగి మూదం దేగి పాహి అది తొంగాయి కాయే యాయి ఏగి దేగి పాహి మా.